என்னங்க?
நன்றிசேகர்ண்ணா, இன்னைக்கு குட்டி பிரியாணி ஸ்டோரில் லைவ் வீடியோ போட்டிருக்கோம்.
ஆ ஆ லைவ் வீடியோ போடுறோம்.
ஒரு 1 மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல.
கண்டிப்பாக.
மக்கள் வந்து என்ன கேட்குறாங்க, உங்களோட குறை என்ன, நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்ததுக்கும் நம்ம இனிமேல் வளர்ந்து ஒரு மாதத்துல வீடியோ போடுறதுக்கும் எல்லாமே சொல்லுங்கண்ணே.
ஆ ஆ ம் கண்டிப்பாக.
சரிண்ணே.
ஓகே.
கமெண்ட் வரட்டுண்ணே.
ஆமாம் ஆமாம், ரேட்டிங் பண்ணுவோம்.
கமெண்ட் வர வர நம்ம பதில் சொல்லலாம். சரிண்ணே.
<laughs>
குட்டி பிரியாணி ஸ்டோர் கூட இணைந்து வீடியோ போடுறதுக்கும் சொல்லித்தரதுக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்காண்ணே?
கண்டிப்பாக பிடிச்சிருக்கு.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. அதிகமாக என் சேனலில் லைவ் வீடியோ போட்டது கிடையாதுண்ணே.
கிடையாது, அதனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது.
அதனால தான். ஆமாம் ஆமாண்ணே. டெக்னிக்கல் தமிழ் குருஜின்னு சொல்லிட்டு ஹாய் சொல்லி அமைச்சிருக்காங்கண்ணா.
ஆ ஹாய்.
ஒரு ஹாய் சொல்லுண்ணே. ஓகேண்ணா. அண்ணா, முக்கியமாக நம்ம சேனலுக்கு வரும் ஃபாலோவர்ஸு எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கண்ணே.
ஆ ம் ஆ கண்டிப்பாக.
ஏன்னா நம்ம என்னதான் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னு சொல்லி வீடியோ நேர்மையாக போட்டாலும் சப்ஸ்கிரைப் பொறுத்து தானே நம்மளுடைய வளர்ச்சி.
ஆமாம், இருக்கு கண்டிப்பாக.
ஆமாண்ணா. வாஞ்சிநாதன் சொல்லி ஹாய் நண்டு சேகர் அமைச்சிருக்காருண்ணே.
ஆ ஓகே.
அவருக்கு ஒரு ஹாய் சொல்கிறேன்.
என்னுடைய சேனல் குட்டி பிரியாணி ஸ்டோர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களை சொல்லுங்க. வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு உண்மையாக கற்றுக் கொடுத்துன்னு இருக்கிறாப்புல. எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்கள் மக்களாகிய மக்களுக்கு என்னென்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்?
மக்கள் இன்னும் வரட்டும், அப்புறமா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பேசுவோம்.
சரிண்ணா சரிண்ணா. எஸ் ப்ரோ, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்கிறாண்ணா வாஞ்சிநாதண்ணே.
ஓகே ஓகே, ரொம்ப நன்மை, ரொம்ப நல்லது.
ஆமாம் ஆமாண்ணே. உங்களுக்குன்னு ஒரு தனி ஆர்மியே இருக்குண்ணே.
கண்டிப்பாக.
நிறையா பேர் ஃபோன் பண்ணுறாங்க.
ஆ
ஆனால் நிறைய பேர் தப்பாக கமெண்ட் பண்ணுறதுனால நமக்கு கமெண்ட் பண்ணவே தயங்குறாங்கண்ணே.
ம் ஆ புரியுது.
ஏன்னா எல்லாருமே நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து அது இது சொல்கிறாங்கண்ணே.
ஆ ஆ
நமக்கு யாரையும் இங்கே குறை சொல்ல வரலண்ணே.
ஆ ம்
உண்மையாக உங்களை தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்ல வந்துக்கிறீங்கண்ணே.
ம் ஆமாம். அதாவது இப்போ வந்து யூடியூப்புன்னா எனக்கு என்னன்னு தெரியாது. நான் வந்து ரொம்ப ஒரு கஷ்டமான குடும்பத்தில் இருந்தவன் தான். நான் வந்து ஜன்றிங்க வேலைக்கு போயின்னு இருந்தேன். அப்போ வந்து என்னை வந்து வீடியோ பண்ணலாம் வான்னு கூப்பிட்டாங்க நண்டு பிடிக்கிறதுக்கு ஸ்டார்டிங்கில்.
சரிண்ணே.
நான் வந்து அதுக்கு மறுத்தேன். நம்ம இதெல்லாம் என்னன்னு தெரியாது. நான் ஒரு இடம் வேலைக்கு அமர்ந்துட்டேன், நான் வர முடியாது, என்ன மறுநாள் வரேன்னா. அதே மாதிரி மறுநாள் வந்து ஃபாலோ பண்ணி மண்டபத்துக்கு வந்தாங்க. நான் வேலை செய்கிற இடத்துக்கு என்னை கூப்பிட்டாங்க, போனோம், வீடியோ போட்டோம், நல்லா போய் நின்றுச்சு. ஒத்திமையாக தான் இருந்தோம் கும்பலாக. இதில் கொஞ்சம் அவங்களுக்குள்ள வந்து பண வரவில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகி அவங்களே பிரிஞ்சிட்டாங்க. அப்போதைக்கு நான் வந்து கொஞ்சம் இறக்கப்பட்டு பாண்டி கூட போனேன். நல்லா போயின்னு இருந்துச்சு, ஒன்றும் தப்பு சொல்லலை. ஆண்ட முன்னத்தில் வந்து நான் எந்த குறையும் வைக்கல. நான் போன பிறகு நல்லா வளர்ச்சி ஆச்சு. ரசிகராக எனக்கு வந்து நல்லா உதவி பண்ணுங்க. அதில் கொஞ்சம் சந்தோஷமாக போயின்னு இருந்துச்சு. இப்போ ஒரு மாதம் 2 மாதம் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வரும்போதெல்லாம் கிராமத்தை பக்கம் அப்படியே டீ சாப்பிட அப்படி போகக்குள்ள நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் பேர்லாம் நிறைய பேர் சண்டை போடுவாங்க. என்ன இவ்வளோ சம்பாதிக்கிறாப்புல, உனக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்குறது இல்லையா, போகிறது இல்லையா அப்படின்னு. உனக்கு சம்பளம் எவ்வளோன்னா எனக்கு கொடுக்குறது தானே சொல்ல முடியும். ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பளம் அப்படிம்பா. அதுக்கே என்ன திட்டுவாங்க. அவன் அவன் கையில் போட்டிருக்கான், குருமாத்து போட்டிருக்கான், செயின் போட்டிருக்கான், நீலாம் ஏன்டா பிழைக்க தெரியாத கிடக்குற அப்படிம்பாங்க. அதை நான் பேசுகிறேன் ஊன்ட்டு இப்படி போன உடனே நான் அதை மறந்துடுவேன். அப்படிலாம் நல்லா தான் இருந்துன்னு இருந்தேன். நான் வந்து எந்த குறையும் பண்ணலை. காலம் போகிற போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக நீ வந்து சந்திராயனை திட்டுற அளவுக்கு திட்டி திட்டி அந்த பழக்கத்தில் என்னையும் லைட்டாக திட்டுறதுக்கு ஆரம்பித்தேன். அது சரி, அது ஒரு பக்கம் மன கஷ்டம். அது இல்லாத நான் வந்து ரொம்ப பணக்காரன்லாம் கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, துரோகம் பண்ணிட்டேன், பாண்டியை வந்து ஏமாற்றி எடுத்துகிட்டு போயிட்டேன்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. இப்போ அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் வந்து இப்போ வீடு கட்டின்னு இருக்கேன். என் மனைவியோட தாலி அடகு வச்சு வீடு கட்டின்னு இருக்கேன். நிலமெல்லாம் அடமானம் போட்டு வீடு கட்டின்னு இருக்கேன். நான் உன் கூட இத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணேன். இந்த ஒரு 1000 2000 ஒரு 5000 மாதம் மாதம் உன் சம்பளத்தில் பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு கொடுக்கல. நீ வந்து வீடியோ போட சொன்ன, சரி என் மனைவி நிற்க வச்சு வீடியோ போட்டால் மக்கள் வந்து உதவி பண்ணுவாங்கன்னா உன் பேச்சு கேட்டு நான் வீடியோ போட்டேன். மக்கள் நல்லா உதவி பண்ணாங்க தான், நான் இல்லைன்னு சொல்ல, எந்த குறையும் சொல்லலை. ஆனால் அதை வந்து நீ என்கிட்ட இருந்து ஏமாத்தின. நான் இதை கேட்டேன். ஆனால் இது மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. இதில் வந்த மன கஷ்டத்தால் நான் ஒதுங்கிட்டேன். ஆனால் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாண்டி ஏதோ பெருசாக ஏமாற்றிட்டு வந்துட்டேன் அப்படின்னு நினச்சின்னு இருக்கிறாங்க. ஒன்று, கன்னியாகுமரி டு காஷ்மீருக்கு போயிருக்கிறோம். 3 மாதம் எங்களுடைய சொந்த காசில் போயிட்டோம். எப்படி சொல்லி கூட்டின்னு போனாங்களன்னா, பாதி தூரம் போயிட்டு யாரும் ரிட்டர்ன் வராத இடத்துல போய் நின்று டீசல் செலவுலாம் கனமாக போகுது, அப்படி போகுது இப்படி போகுது, யாரும் சம்பளம் கேட்கக்கூடாது, அவங்கவுங்க செலவில் அவங்கவுங்க சாப்பிட்டுக்கணும். டீ சாப்பிட்டாலும் சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒரு இடம் போனோம்னா ஒரு சுற்றி பார்க்க ஒரு போட்டில் போனாலும் எங்கே போனாலும் அவங்கவுங்க காசு தான் நீங்கள் போகணும். இப்போ நான் ஒரு குதிரையில் போகிறேன், இந்த இடம் போய் தான் ஆகணும். ஒரு அருவி பார்க்க போகிறேன்னா அந்த இடத்துல 2000 ரூபா கொடுத்தா தான் அந்த குதிரையில் நான் போகணும். இதுக்கு வந்து அந்த பாண்டி காசு கொடுக்க மாட்டாப்புல, என்னுடைய காசெல்லாம் நான் போகணும். அதை நீ வீடியோ எடுத்து போடுற, இதில் எனக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து என்னுடைய ரசிகராகிய நீங்கள் ஒவ்வொருத்தரும், அவன் பாண்டிக்கு 2 பிள்ளைங்க இருக்குது. கன்னியாகுமரி டு காஷ்மீர் போனது யாருக்காவது சம்பளம் கொடுத்துருக்கிறாருன்னு கேளுங்க. கொடுத்துட்டேன்னு சொன்னாக்கா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஒரு ஆளு கூட சாங் மாஸ்டருக்குமே சரி, சன்ராக்குமே சரி, ஆடிட்டுக்குமே சரி, எனக்குமே சரி, யாருக்குமே சம்பளம் கிடையாது. அவன் அவன் உழைப்பில் போய் அவன் அவன் சம்பளத்தில் போயிட்டு வந்தால் 3 மாதம் வேலை செஞ்சு இது கடன் அடைச்சேன் நான். கன்னியாகுமரி டு காஷ்மீர் போய் வந்தது 3 மாதம் வேலை பார்த்து அந்த கடனை அடைச்சேன். இதில் எனக்கு என்ன பெனிஃபிட்டு? நான் என்ன கேட்டேன் வந்து, அது எதனால் கேட்டேன்? மக்கள் கொடுத்த காசு ஏமாத்திட்டேன்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் உன்னை தப்பாலாம் கேட்கல. என்ன பாண்டி இவ்வளோ வந்திருக்கு அவ்வளோ வந்திருக்குன்னு சொல்கிறாங்க, என்ன பாண்டி ஏதாவது கொஞ்சம் கொடுத்து நான் ஒரு ஊட்ட கட்டுவேன்னு கேட்டேன். எவன் சொன்னான் அவன் சொன்னான் அவன் போய் புழுவுறான் அப்படி இப்படின்னு பேசினேன். அப்புறம் அவங்க மனைவி விட்டு என் மனைவி விட்டு பேசினாங்க ரொம்ப நேரம். அவங்களாம் ஒரு நேரத்தில் வந்து நம்ம வீட்டில் வந்து பள்ளி கஞ்சின நேரம்லாம் அது வேறு. இப்போ பெரிய ஆள் ஆகிட்டாங்களா, அவங்க மாட்டும் அவங்க இஷ்டத்துக்கு பேசியிருக்காங்க. எங்கள் மனைவிக்கு மனசில் கஷ்டமாகி இனிமேல் வந்து பட்டினி கிடந்தாலும் பரவாயில்ல, அங்கே போகாத அப்படின்ட்டாங்க. இதுதான் நடந்தது அங்கே. சரிங்களா? இன்னும் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம்.
அதானே பேட்டை காளின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ஆ
நீ வீடு கட்ட மக்கள் தானே பணம் கொடுத்தாங்கன்னு சொல்றாருண்ணே.
ஆ
மக்கள் பணம் கொடுத்த பணம் உங்கள்கிட்ட சேரலன்னு தான் நீங்க ஆதங்கப்படுறீங்க.
ஆமாம்.
இப்போ இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்வீங்க?
நான் என்னன்னா, நீ எனக்கு ஒரு 1000 2000 கொடுத்து உதவல, எனக்காக மக்கள் கொடுத்த பணத்தை நீ ஏன் ஏமாத்துற? நீ நல்லவன் தானே, நீ எதுக்கு ஏமாத்தணும்? அதுதான் என்னுடைய கேள்வி.
இல்லைண்ணா, இப்போ இந்த வீடியோவை நீங்க எல்லாருமே பேட் கமெண்ட் பண்றாங்க ஒரு ஆதங்கத்தில் தான் சொல்ல வந்துறீங்க.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
யாரையும் குறை சொல்லணும், அவங்கள வந்து அவங்கள தவறா சொல்லணும்னு கிடையாது.
இப்போ நான் யாரையும் குறை சொல்லணும் இல்லை, பாண்டியை நான் குறை சொல்லணும் யாரையும் கிடையவே கிடையாது. நிறைய பேர் திட்டுறது கூட நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. இப்போ என் ஊரில் நிறைய என்னை சண்டை போடுவானோ, அவன் அவன் எப்படியா இருக்கான், நீ போய் யூடியூப்பில் போயிட்டு ஒன்று கூட இல்லாத இருக்கியாடான்னு பேசணும். அந்த நேரம் ஊம்மா அவன் போன உடனே நம்ம என் வேலையை பார்ப்போம்.
இல்ல, நீங்க இப்போதைக்கு உங்க வீடு வந்து போன மாசம் தான் ஒட்டியே இருக்கிறீங்களண்ணா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்பதான் தளம் ஒட்டியிருக்கீங்க.
போன மாதம் தான் ஒட்டியிருக்கேன்.
ஆமா, இதுக்கப்புறம் தான் எல்லா வேலையும் செய்யணும்.
எல்லா வேலையும் செய்யணும்.
ஆனா வீடு கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்கண்ணே.
இல்லை இல்லை, நானே வந்து இப்போ என்னுடைய மனைவியினுடைய தாலி செயினை வச்சு இப்போ கஷ்டப்பட்டேன். திருப்பி வந்து பத்தாத பணம் பத்தாத நிலத்துல அடமானம் போட்டோம். அது பத்தாத இப்போ என் மச்சின்ச்சி வந்து அவங்களுடைய நகையெல்லாம் வச்சு வச்சு இப்போ அவங்க வேலை பார்த்துன்னு இருக்கிறாங்க. இதில் வந்து மற்றவங்க யாருமே ஒரு ரூபா கொடுக்கல. பாண்டி வந்து என்கிட்ட கொடுத்துருக்காப்புல. எவ்வளோ கொடுத்தாருன்னா இந்த 500, 1000, 200, 300 இந்த மாதிரி போட்டவங்களை ஒரு லிஸ்ட்டு கொடுத்து 88,000 என்கிட்ட கொடுத்தோம். 83,000 என்கிட்ட கொடுத்தாப்புல. அந்த பில்லு என்கிட்ட இருக்குது. அந்த பணம் வாங்கின நான் எடுத்தது அந்த இது மட்டும்தான் இருக்குது.
இல்ல, இங்க மக்கள நீங்க என்ன கேட்குறீங்கன்னா, நீங்க நிறைய கொடுத்தீங்கன்னு சொல்றீங்களே.
இது ஆமாம், ஆ
இப்போ இந்த வீடியோ அவங்க பார்க்கலாம். மக்கள் எவ்வளோ கொடுத்தாங்கன்றத வந்து அவங்க சொல்லுவாங்கல்ல.
சொல்லுவாங்கல்ல, அதுக்காக தான் இப்போ இதை நான் ஆதங்கம் பண்ணணும்.
ஆ.
கொஞ்சம் மற்றபடி எதுவும் கிடையாது. என்கிட்ட வந்தது அப்படியே சிறுக சிறுக அவரே தான் சொன்னார். 500, 1000 இந்த மாதிரி போட்டதெல்லாம் வந்து மொத்தமாக வந்து 83,000 வந்துச்சு. இந்த ஆள் கொண்டு வந்து கொடுத்தேன், என் அக்கௌண்ட்டுக்கு போட்டு விட்டாங்களா.
தான், வேறு எதுவும் நான் பார்க்கல.
ஆமாண்ணே. ஒரு தொண்டன்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு.
ஆ
அன்னைக்கு வந்து நேரா உங்க வீட்ல கேட்டாங்கல்ல, அன்னைக்கு ஏன் நீங்க ஓடி மறைஞ்சிட்டீங்க?
ஆ நான் ஓடி மறையல.
சரிண்ணே.
ஆனால் மக்கள் நிறைய பேர் அதான் கேள்வி கேட்குறாங்க. நான் வந்து என் வகுத்து வலிக்கு வந்து போய் ஒற்றை மரத்தில் நிற்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சண்டை போட்டாங்க. ஒற்றை மரத்தில் நின்று அந்த பில்டிங்கு ஒட்ட முடியாது அப்படின்னாங்க. அதனால நான் வந்து ஒரு நம்ம ஊருக்கு அதுக்கும் ஒரு 7 கிலோமீட்டருக்கு நான் பணம் வாங்க போயிருக்கேன். வட்டிக்கு பணம் வாங்க போயிருக்கேன். வட்டிக்கு பணம் வாங்க போயிருக்கிறேன். அவர் வீட்டில் இல்லை, அவர் ஒரு இடம் போயிட்டார். நாங்கள் உக்காந்துருக்கோம். நீ வந்து நான் உடனே வந்து பேசலான்னு வந்திருக்கேன் அப்படின்னா. என்ன பாண்டி பேச போகிற அப்படின்னா. நீ ஏன் வீடியோவுக்கு வர மாட்டேன்னாப்புல. எனக்கு மனசில் கஷ்டம். நான் ஒன்று தான் கேட்டுட்டேன். இவன் பணம் போட்டுருங்கன்னு சொல்கிறாங்க மக்கள்லாம், ஏன் கொடுக்க மாட்டேன்னு கேட்டால் அப்புறம் நீ ஒன்று சொன்ன, நான் ஒன்று சொன்னேன், அதோட அப்படி நின்று போச்சு. நான் ரெக்கார்ட் ஆகலை,
ஆனா அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகல. ஆனா நீங்க இந்த காசு கேட்டேன்ற ஒரு வார்த்தை மட்டும் ரெக்கார்ட் ஆயிருச்சு.
ரெக்கார்ட் ஆகலை.
ஆ, ஆ.
சரிதா? நான் பேசுனது மட்டும் நீ வாய்ஸ் ரெக்கார்டு பண்ண, பேசுனது மட்டும் வாய்ஸ் ரெக்கார்டு பண்ணேன். கொஞ்சம் நாங்கள் வந்து இது பண்ணதுலாம் இது வந்து ரெக்கார்டு ஆகலை, அது அப்படியே விட்டாச்சு. இதுதான் அங்கே நடந்தது. சரிங்களா? நான் போயிட்டு பொருளை வச்சு அப்புறம் வந்து நீ வா நீ வா பேசணும் அப்படின்னாப்புல. என்ன பேசணும்? நான் 500 ரூவா கேட்டேன், கொடுக்க முடியாதுன்ட்டேன். அப்புறம் உன் வேலையை நீ பாரு, என் வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா. அப்புறம் நீ போய் 2-3 நாள் சும்மா பசங்க கூட கூடின்னு ஜாலியாக சௌகரியத்துக்கு பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபோன் பண்ணுற. எப்படி ரெக்கார்ட் பண்ணுற? ரெக்கார்ட் பண்ணுறது எனக்கு தெரியும். தெரிஞ்சும் யார் ஃபோன் எடுத்தாலும் தெரியுங்க. கால் ரெக்கார்டிங்னு வரும். அட்டன் பண்ண உடனே என்ன பாண்டி அப்படின்னு கேட்டேன். நீ வரையா இல்லையா என்ன? நான் வரேன் பாண்டி, எனக்கு சம்பளம் பத்தலை, மாதத்தில் 15 நாள் தான் வேலை கொடுக்குறேன், 15 நாள் நான் சும்மா வீட்டில் சுற்றுறேன், எனக்கு சம்பளம் பத்தலை, ஒரு 500 ரூவா சேர்த்து கொடுத்தா நான் வரேன் அப்படின்னா. இதில் என்ன தப்பு நீங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதானே நீங்க வரும்போது கூட சொல்லின்னு வந்தீங்க. ஒரு கம்பெனில வேலை செஞ்சா கூட வருஷத்துக்கு ஒரு ரூ.
ஆ ஆ இப்போ வருஷத்துக்கு வருஷம் ஒரு இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஹோட்டல் கடைக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க, வருஷத்தில் ஒரு 150 ஏற்றி ஏற்றி கொடுப்பான்.
100 ரூ. 200.
இத்தனை வருஷமாக இருக்கிறான், உங்கள்கிட்ட எத்தனையோ வாட்டி கேட்டான், வருஷத்துக்கு வருஷம் ஒரு 100 கொடு, ஒரு 50 கொடு, கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் ஏற்றி கொடுன்னு. அதுக்கெல்லாம் அப்பப்போ ஒரு ஒரு காரணம் சொல்லி வாங்கி கையடி அடிச்சிடுவார். ஆனால் அப்படியே போயாச்சு. எத்தனை வருஷத்துக்கு கடைசி வரையும் உன் கூட நான் இப்படியே இருந்துன்னு இருந்தாக்கா நான் எப்படி வாழ்கிறது, என் புள்ளி எப்படி வாழ்கிறது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் என் பேரில் என்ன தப்பு நீங்கள் சொல்லுங்கள்.
இப்
பாண்டி பண்ணது தப்பா இல்லை நான் பண்ணது தப்பா சொல்லுங்கள் நீங்களா? இல்லை அவர்கிட்ட ஏதாவது 1000 500 வாங்கிட்டு நான் ஏமாத்திட்டேனா? இல்லை இந்த வீடு கட்டுறதுக்கு ஒரு 5000 10,000 கொடுத்துருக்காரா? எதை வச்சு நீங்கள் கமெண்ட்ல என்ன திட்டுறீங்க சொல்லுங்க.
நான் பாண்டிக்கு நல்லது தானே பண்ணின்னு வந்தேன், எந்த கெடுதலும் பண்ணலையே. நீ ஏன் எனக்கு கெடுதல் பண்ணுற?
ஆனா உங்களோட ஆதங்கம்லாம் மக்கள் வந்து தப்பா என்ன நெனச்சுட்டு, தப்பு தப்பா துரோகி, என்னென்ன ஏதேதோ சொல்றாங்கல்லண்ணே.
நீ ஆமாம் சொல்கிறாங்க.
அ, அ,
அதுலேயும் வந்து அவங்களுடைய ஆளுங்களை வந்து முக்கியமான கமெண்ட் பண்ணின்னு இருக்காங்க.
ஆ, ஆ.
இருக்கட்டும், தப்பு தப்பாலாம் கமெண்ட் பண்ணின்னு இருக்காங்க.
தப்பு தப்பா இல்லண்ணே? ரொம்ப ஆ, ஆ.
அதுவும் நல்லா தெரியும் எனக்கு. இருக்கட்டும், ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் வந்து ஒரு நல்ல இடத்துல வந்து அமைஞ்சிருக்கிறேன். மக்களாகிய நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. KUTTY BIRYANI STORE கூட தான் இருக்க போகிறேன்.
நம்ம நம்ம கன்டென்ட் வந்து வியூஸுக்காக, ஃபாலோவர்ஸுக்காக இல்லண்ணே.
ஆமாம், இல்லை உண்மையாக சொல்கிறோம்.
என் உழைப்பெல்லாம் என்னுடைய நம்ம வந்து இதுவரைக்குமே ஒரு கேமராமேன் கிடையாது.
ஆமாம்,
இன்னைக்கு கூட நான் ஏன் உங்களுக்கு பின்னாடி இருந்து பேசுறேன்னா, நான் கேமரா எடுக்கிறேன்.
ம், ஆமாம், கண்டிப்பாக.
சொல்றது புரியுதாண்ணே? அதனால ஒரு உண்மையான தொழில நான் கஷ்டப்பட்டு ஒரு கிராமத்திலருந்து கத்துக்கிட்டத சொல்லி தரேன்.
ஆ ஆ ஆ ம்
இன்னைக்கு நெறைய பேர் அத கத்துக்கிட்டு ரொம்ப வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறாங்க.
ம் ஆமாம், ஆ கண்டிப்பாக.
வேலையும் தராங்க.
இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஆ ம் ம் ஆமாம்,
குணான்னு ஒருத்தரு சொல்லியிருக்காருண்ணே, இப்படி தெளிவா சொன்னா தான் எல்லாருக்கும் புரியும். தெரியும்னு சொல்ல வராரு. அது நீங்க ரொம்ப நாளா என்ன பண்ணீங்கன்ற மாரி அவங்க கேட்க வராருண்ணே.
நான் அவரு நம்ம சரி கெட்டது நாமளாம் கெட்டதாக இருக்கட்டும், அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நானும் இருந்தேன். பொறுத்து பொறுத்து பார்த்தோம், மக்கள் ரொம்ப ஓவராக கமெண்ட் பண்ணாங்க.
ஆமாண்ணே.
சரி உண்மையை சொல்லிடுமே, நம்மளால என்ன, நம்ம என்ன தேடிட்டா வந்துட்டோம், இல்லை 1000 கொடு 500 கொடு, இல்லை வீட்டில் இருந்து பொருட்கள் எடுத்துன்னு வந்துட்டோமா, எதுவும் இல்லை இல்லை மனசுக்கு பிடிக்கல, சம்பளம் கேட்டோம். நீங்களும் உங்கள் மனசாட்சிக்கு தெரியும், இத்தனை வருஷமாக 1000 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு வேலை பார்த்துருக்கேன். அது 15 நாள் வேலை பார்ப்போம். இதில் பொய் கணக்கெல்லாம் வேறு.
ஆமாமாண்ணே.
அதெல்லாம் நான்
தினமும் வீடியோ போடுங்க அனுப்பிச்சிருக்கா ஒரு அண்ணன்.
சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். பொய் கணக்கெல்லாம் உண்டு, தெரியுதுங்களா?
ஆ, ஆ. அதெல்லாம் இருக்கட்டும்ண்ணே.
எல்லாத்தையும் சவிச்சு குடும்பத்தோட கஷ்டத்துக்காக தான் நான் அதில் ஓட்டிக்கின்னு இருந்தேன்.
அது அ
எனக்கு ரொம்ப நான் நினச்சி பார்த்தேன், இப்படியே போயின்னு இருந்தால் நமக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவனுக்கு எப்போ ஒரு வீட்டை கட்டி விடுறது, அவனை எப்படி படிக்க வைக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் என்ன பண்ணேன், என்னுடைய கஷ்டத்துக்கு எங்கேயாவது 10 ரூபா கொடுக்குற இடத்த போவோம். இப்போல்லாம் பில்டிங் உடச்சி கூப்பிட்டான்னா ஒரு நாளைக்கு 1500 ரூபா கொடுக்குறான்றானுவோ, மேங்கிஸ்தா மேங்காசுலாம் வரும், வான்னு கூப்பிட்றானுவோ, எங்கேயாவது ஒரு பக்கம் போவோம் அப்படின்ட்டு தான் நான் அதை விட்டு வெளியில் வந்தது. மற்றபடி நாங்கள் சண்டை கண்டை போட்டுக்கல, நான் அவர் தப்பாக பேசலை, அவர் என்ன தப்பாக பேசலை. ஆனால் அவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்காரு, தப்பாக பேசியிருக்காரு. சரி, அதனால நான் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கல.
அண்ணே, இப்போ நீங்க நல்ல இடத்துல வந்திருக்கீங்க.
ஆமாம்,
நீங்க தனியா சேனல் ஓப்பன் பண்ணி மக்கள வந்து சிரிக்க வைங்க அப்படின்னு சொல்றாங்கண்ணே. ஆ
தனியாக வந்து சேனல் பண்ணுறணுன்றதுலாம் அது அவ்வளோ பெரிய சின்ன விஷயம் கிடையாதுங்க. அதெல்லாம் வந்து எடிட்டிங் பண்ணணும், அதுக்கெல்லாம் வந்து வேறு வேறு பணம் நம்மளெல்லாம் அந்த அளவுக்குலாம் வசதி கிடையாது. அதுதான் நம்ம வந்து ரொம்ப ஏழ்மை. நம்ம போயிட்டு அன்னாடங்காட்சி போயிட்டு நீ ஒரு கேமரா வாங்க, இந்த பாருங்க, இந்த ஃபோனை எத்தனை வருஷமாக வச்சுருக்குன்னு எனக்கு தான் தெரியும், சரிங்களா? ஒரு ஃபோன் வாங்க முடியாது என்னால், நான்லாம் எப்படி போய் நடத்த முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
ஆமாண்ணே.
அதனால் வந்து KUTTY BIRYANI STORE கூட வந்திருக்கிறேன். இடையில இடையில அன்றும் இன்றும் வந்து சேனலில் வந்து கூப்பிட்டாக்கா போயிட்டு சமைப்போம், திருப்பி வருவோம்.
இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாண்ணே. ஒருத்தர் அவர் குணான்னு அனுப்பிச்சிருக்காருண்ணே.
ஆ.
இனிமே உங்களுக்கு பேட் கமெண்ட் வராது.
ஆ.
நீங்க இப்பதான் உங்களுடைய கஷ்டத்த சொல்லணும்.
ஆ.
சொல்லு இந்த மாரி சொன்னா வராதுன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காருண்ணே.
Okay, okay. ரொம்ப நன்றி.
உங்களுக்குன்னு அண்ணா நம்ம சமைக்க போற ஒரு இடத்துல, உங்களுக்கான ஒரு ஃபாலோவர்ஸ் அந்த ஃபேன்ஸ் இருக்காங்க பாருண்ணே.
ம். ஆமா.
சந்தோஷம்ண்ணே.
எவ்வளோ சந்தோஷத்தோட பார்க்குறாங்க பார்த்தீங்களா?
அது ஆமாண்ணே. அவ்ளோ அந்த முக்கியமா இங்க அந்த பெண்மணிகள் தானே.
ஆமா.
அண்ணா டீ குடிங்க, காஃபி குடிங்க, உங்கள பார்த்து சந்தோஷம்.
ஆ. எந்த இடம் போனாலும் இப்போ பஸ்ஸில் வரக்குள்ள அவங்க என்னை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒன்றுமே கை கால புரியல.
ஆமாண்ணா.
எங்கே போகிறீங்க நீங்கள், எந்த ஊர்? உளுந்தூர்பேட்டை தாம்மா, இங்கே தாம்மா இருக்கிறேன் அப்படின்னா. அவங்களுக்கு ஒரே ஒரு ஆச்சரியம், என்னடா அது திடீர்னு பார்க்கணும் பஸ்ஸுலன்னு. அந்த மாதிரி ரசிகராகிய மக்கள் எல்லாரும் என்னை எங்கே பார்த்தாலும் வந்து அப்படியே நீ நடிச்சாக்கிறதானேன்னு வந்து பேசுகிறாங்க.
ராக்கி பாய்ன்னு சொல்லி Don't worry நண்டு சேகர் அனுப்பிச்சிருக்காங்கண்ணே.
ஆ.
ஆனா இந்த மாரி கமெண்ட் கேட்கும்போது உங்களுக்கு இப்போ நீங்க இப்ப பேசுனதுக்கான ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லண்ணே?
ஆ. ஆமாம், கண்டிப்பாக.
ஆமா, ஆமாண்ணே.
எனக்கு
அதாண்ணே நீங்க என்கிட்ட சேனலுக்குன்னு வரல.
ம். இல்லை, கண்டிப்பாக.
அதாவது நான் கிருஷ்ணண்ணன பார்க்க போயிருந்தேன்.
ம்.
அங்க நீங்க இருந்தீங்க.
ஆமாம்.
வேலை செய்யும்போது என்ன கூப்பிட்டு போவியாப்பான்னு கேட்டீங்க.
ஆ.
என் கூட வேலை செய்ய தான் வந்தீங்க.
ம். கண்டிப்பாக.
ஆனா நீங்க ஒரு செலிபிரிட்டி, நீங்க வந்து ஒரு யூடியூபர்ன்னு இல்லாம, நான் என்ன வேலைலாம் சொன்னனோ, ஏன்னா இன்னைக்கு நம்ம வேலை செய்ற இடத்துல உங்கள தனித்துவமா நீங்க வந்து வீடியோக்காக உங்கள காமிக்கலண்ணே.
ஆ. ஆ. ஆமாம். ம்.
வண்டி தள்ளுறீங்க, அரிசி தூக்கிட்டு வர்றீங்க, கறி கொட்டுறீங்க, வேலை செய்றீங்க.
காமிக்கல, கண்டிப்பாக. ஆமாம். ஆ. ஆமாங்க. கண்டிப்பாக.
அதுக்குண்டான ஊதியத்த நான் தரேன்.
தரேன்.
ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, இங்க நீ எவ்வளோ சம்பளம் வாங்குறேன்னு சொல்லி.
ஆ. ஆ.
மக்களுக்கிட்ட நம்ம உண்மையா சந்தோஷமா சாப்பாடு செஞ்சு குடுக்குறோம்.
ம். கொடுக்குறோம்.
அவங்க குடுக்குற காசுல குறைஞ்சது உங்களுக்கு 2000க்கு கீழ சம்பளம் கிடையாதுண்ணே.
இல்லை, 2000 ரூபா கொடுக்குறாப்புல, 2500 ரூபா கொடுக்குறாப்புல, ஒரு கூப்பிடுவாப்புல.
அத ஆமாண்ணே. ஆனா அதுக்கு நீங்க உழைக்கிறீங்கண்ணே. நான் வந்து சேனலுக்காக, வீடியோக்காக தரல.
ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்.
உங்களுக்கு ஒரு வேலையோட முழு உழைப்பு இருக்கு.
ம்.
ஒரு அரைச்சு குடுக்கறது, எனக்கு ஒரு சப்போர்ட்டா
ஆமாம். இப்போ ஒரு மண்டபத்தில் போயிட்டோம்னா ஆளாளுக்கு ஒரு வேலை. ஒருத்தவங்க வெங்காயம் வெட்டணும், ஒருத்தவங்க தக்காளி வெட்டணும், ஒருத்தவங்க அரை வேலை பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அரை வேலையில் போயிடுவேன். என்னென்ன அரைக்கணுமோ ஃபுல்லாக இந்த அரைக்கிறதுல போவேன். அதேமாதிரி அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு வேலை. வர சம்பளத்தை ஈக்குவலாக பிரித்து கொடுக்குறாப்புல. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை.
ஓகேண்ணா. இப்போ இந்த KUTTY BIRYANI STORE வீடியோன்றது வந்துண்ணே, ஒரு உண்மைய நம்ம என்ன வேலை செய்றோமோ அங்கிருந்து தான் வீடியோ போடுறோம்.
<coughs> வீடியோ போடுறோம்.
தனியா போயிட்டு ஒரு வாணல் வச்சு, அது ஒரு ஏதோ ஒரு மேக் பண்ணி, இது அந்த அங்கத்திய ஸ்டைலு, இது இப்படி அப்படி இல்லாம, நாம என்ன செய்யறோம்.
இல்லை இல்லை இல்லை. ஆஹா. இல்லை. ம். மண்டபத்தில் என்ன சமைக்கிறோமோ அதில் வந்து நாங்கள் வீடியோ போடுறோம்.
ஆமாண்ணே. மத்தபடி எங்குமே எதையும் மாத்திரல.
தெரிஞ்சுங்களா? மற்றபடி வேறு எங்கேயும் போய் வீடியோ போடணும்.
ஆனா எனக்கு தெரிஞ்சுண்ணே, நான் என்னுடைய லட்சியமே 1,00,000 மாஸ்டர உருவாக்கணும்னு சொல்லி தாண்ணே.
ம். கண்டிப்பாக.
ஆனா இன்னைக்கு 1000 பேர உருவாக்கிற சந்தோஷம் எனக்கு கிடைச்சிருக்குண்ணே.
ஆ.
ஏன்னா, நான் வந்து நெறைய பேர் நீங்க வந்து ரொம்ப ஸ்டோரி வந்து எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ற மாரி போட்டு நீங்க வளர பார்க்குறீங்கன்னா, வளரணும்னா யாரும் அவங்க கஷ்டத்தையும், அவங்க அனுபவத்தையும், அவங்க அசிங்கத்தையும் சொல்ல மாட்டாங்கண்ணே.
ம். ஆ. ஆ. ம். கண்டிப்பாக.
இந்த குட்டி பிரியாணி ஸ்டோர்ன்றது வந்து பிரியாணிய கத்துக்கணும்னு எவ்ளோ துடிச்சேண்ணே.
ம். ம்.
ஒவ்வொரு இடம் இன்னைக்கு நான் மதுரை, திண்டுக்கல், வாணியம்பாடி, ஆம்பூர், வேலூர், காஞ்சிபுரம், ஆற்காடு, சென்னைன்னு சொல்லி அனுபவத்துக்காக வண்டியிலே ஒவ்வொரு இடத்துக்கும் பயணிச்சு.
ம். ஆ.
ஏன்னா நிறைய மாஸ்டருங்களை வந்து நிறைய வளர்ந்து ஒரு மாஸ்டர் என்கிட்ட கேள்வி கேட்டாங்கண்ணே.
ம். ம்.
இங்க நான் கடலூர் ஸ்டைல்ல பிரியாணி செய்றேன்.
ம்.
திண்டுக்கல் பிரியாணி சொல்லுங்கன்னா, நான் திண்டுக்கல் பிரியாணின்றது அங்க போய் தெரிஞ்சுக்கினா தானே சொல்ல முடியும்.
ம். ஆமா.
அங்க முடிவு எடுத்தேண்ணே.
ஆ.
அங்க போய் திண்டுக்கல்ல பகவதி அண்ணன பார்த்தேன்.
ஆ.
நாகூர்ல போயிட்டு தினேஷ் அண்ணன பார்த்தேன்.
ஆ.
சென்னையில போயிட்டு காஞ்சிபுரத்தில போய் ஆசை பிரியாணி அண்ணன பார்த்தேன்.
ஆ.
வேலூர்ல போய் சைவ அண்ணன பார்த்தேன்.
ம்.
இவங்களுடைய கைவண்ணம் என்ன?
என்ன?
அவங்களுடைய அளவுகள் என்ன?
என்ன?
அவங்களுடைய அனுபவங்கள் என்ன?
பக்குவம் என்ன? ம்.
அவங்களும் உண்மையா நான் கூட நெறைய நெனச்சிருக்கேண்ணே.
ம்.
சில பேர் சொல்லி தர மாட்டாங்கன்னு சொல்லி, நம்ம உண்மையா அவங்களுக்கு புடிச்சு போய் கேட்டா, அவங்க உண்மை எல்லாமே எனக்கு சொல்லிக் குடுத்தாங்கண்ணே.
ம். ம். கண்டிப்பா.
அத தான் என் வளர்ந்து வரும் மாஸ்டருக்கு நான் சொல்லிக் குடுத்துட்டு இருக்கேண்ணே.
அது சரி.
இப்ப நீங்களும் என் கூட வரும்போது, வளர்ந்து வரும் மாஸ்டருக்காக இன்னும் நெறையா சில பேருக்கு புரியல, புரியல, புரியலன்னு சொல்லி கேட்டதையே திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்காங்கண்ணே.
ம். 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 இல்ல, இல்ல. அது வந்து பொறுமையா பார்க்கணும். நம்ம இப்ப சமைக்கும்போது என்னென்ன போடுறோம், நம்ம அது அதுக்கு விவரம் சொல்றோம், விளக்கம் சொல்றோம்.
அண்ணா நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்கறாங்கண்ணா. அதுக்கு பதில் சொல்லுங்கண்ணா ஃபர்ஸ்ட்டு.
ம். ஆ.
நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்கறாங்கண்ணா.
சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களாண்ணே? எல்லாமே இப்போ வர கமெண்ட் எல்லாமே அவர் சந்தோஷமா இருக்க சொல்லுங்க.
ஆ. ஆ.
அவருக்கு புடிச்ச இடத்துல வேலை செய்ய சொல்லுங்க.
ஆ.
அவருக்கு என்ன பிடிக்குதோ அத செய்ய சொல்லுங்க. அப்படின்னு சொல்லி நெறைய பேர் கமெண்ட் பண்றாங்கண்ணே.
அவ்வளோதான். ம்.
இந்த லைவ் வீடியோ கொஞ்சம் இன்னும் நம்ம தொடர்ந்து இன்னும் மக்கள் உள்ள வரட்டும்ண்ணே.
கண்டிப்பா. வரணும். கண்டிப்பா.
பார்க்கிறவங்க எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கண்ணே.
ஓகே. நீங்க பார்க்குற மக்களாகிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குட்டி பிரியாணி ஸ்டோரை உங்க நண்பர்களுக்குன்னு சொல்லுங்க. என்னன்னா, வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்கு வந்து எவ்வளோ அளவு போட்டால் எந்த பிரியாணி செய்யலாம் கற்றுக்கிறதுக்காக இந்த முயற்சி எடுத்துன்னு இருக்கிறாப்புல குட்டி பிரியாணி. அவர் வந்து முயற்சி எடுக்கிறது வந்து நிறைய பேருக்கு ஒரு உதவியாக இருக்குது. திடீர்னு ஒரு ஹோட்டல் வைப்பாங்க, அவங்க யார் போய் கேட்கலாம், எப்படி பண்ணலாம்னு யோசிப்பாங்க. அப்போதைக்கு எத்தனை கிலோவுக்கு எவ்வளோ பிரியாணி, எவ்வளோ தம் போடணும், எவ்வளோ மசாலா போடணும் அப்படின்றதெல்லாம், எவ்வளோ அனல் நெருப்பு ஏற்றணும் அப்படின்றத பூரா கிளியராக சொல்கிறாப்புல. அப்போ அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும் இது.
அண்ணா நீங்க ராஜ்கிரண் மாரி இருக்கிறீங்கன்னு சொல்லி ஒருத்தர் அனுப்பிச்சுக்கிறாருண்ணே.
சரிங்களா? ஆ.
ஒரு எலும்பு அடிச்சு கடிச்சு காமிக்கிறியாண்ணா?
கடிச்சிருவான்.
நீ அண்ணா நாம இந்த சமைக்கிற இடத்துல போறதெல்லாம் மக்கள் வந்து உன் மேல பொறாமப்படுறாங்கண்ணா.
ஆ.
நீ ஏன் சாப்பிட்டு காமிக்கிறீங்க? நீங்க ஏன் சாப்பிடுறீங்கன்னு சொல்லி.
ஆ. இல்லை இல்லை, டேஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம சாப்பிடுவோம் தான். சும்மா கொஞ்சம் சாப்பிடுவோம். நீங்களே பாருங்களேன், ஒரு 10 நாளைக்கு ஒரு கறி கடையில் நின்று வேலை பாருங்கள். ஃபஸ்ட்டு நாள் கொஞ்சம் சாப்பிடுங்க, ரெண்டாவது நாள் சாப்பிடுங்க. அப்புறம் அதுக்கு அந்த ஒரு மாதிரியாக தெரிவிட்டுற மாதிரி இருக்கும்.
நீங்களே கூட நான் எதற்க ஒரு ஒரு பீஸ் சும்மா கடிச்சு காமிக்கிறேன் அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் சாப்பிட மாட்றீங்க. ஆனா ஒருத்தரு நீங்க வீடு கட்டி முடிச்சுட்டீங்களா?
இல்லை. ஆ.
அப்படின்னு சொல்லி கேட்கிறாருண்ணே.
இன்னும் இல்லைங்கண்ணா, இல்லைங்கண்ணா. வீடு வேலை நடந்துன்னு இருக்குது.
ஆ.
இன்னைக்கு வந்து எல்லாரும் பைப்பெல்லாம் கட் பண்ணி உள்ளார ஒயரிங் பைப் போட்டுன்னு இருக்கிறாங்க. நான் அங்கே தான் வேலை செஞ்சேன். குளிச்சுட்டு கிழிச்சிட்டு அப்புறம் வந்திருக்கிறேன். இப்போ ஒரு 3 நாளைக்கு பயணங்கள் இருக்குது. அதனால் வந்துட்டு மீண்டும் போயிட்டு பில்டிங் வேலையை பார்ப்பேன். ஆளுங்க கூட நானும் இறங்கி வேலை பார்ப்பேன்.
சரிண்ணா.
சரிங்களா?
நேராவே உங்க வீட்ட போய் ஒரு தடவ ஒரு வீடியோ எடுத்து போட்டுருவோண்ணே.
கண்டிப்பாக போடுவோம்.
சரியாண்ணே?
ஆ.
சரிண்ணா. மக்களுக்கு இன்னும் நீங்க என்னண்ணா சொல்ல பார்க்குறீங்க?
மக்களுக்கு வந்து விவரம் புரியாத நிறைய பேர் திட்டிக்கின்னு இருக்கிறாங்க என்ன கமாண்டில். அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு மனசு. மற்றபடி எதுவுமே குறை இல்லை மக்கள்.
இப்போ இந்த வீடியோவே அதுக்காக தானே.
ஆமாம்.
இப்போ இல்லன்னா, குறை சொல்லணும்னு நீங்க வரல உண்மையிலுமே.
ஆ. இல்லை இல்லை இல்லை.
ரொம்ப நாளாவே நீங்களும் கேட்டுட்டு இருக்கீங்க. நான் சொன்னேன், ஆனா நம்ம சேனல்ல இருந்து போறது வந்து தப்பா போடுற மாரி நெனச்சுக்க போறாங்க மக்கள் சொன்னேன்.
ஆமாம். நான் ம். ஆ.
இல்ல நான் வந்து என்ன இப்போ நீனும் வீடியோ போடுற, உன்னையும் சேர்த்து திட்டுறாங்க.
ஆமாம்.
நான் இந்த மாரி சொன்னா தான் 4 பேருக்கு புரியும் அப்படின்னு சொல்றீங்கண்ணே.
புரியும். ஆ.
சரி, சரி. ஓகேண்ணே.
இப்போ நாம் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து நம்பிக்கை துரோகி நம்பிக்கை துரோகி நிறைய பேர் சொன்னாங்க.
ஆ.
நான் என்ன அவங்க வீட்டில் வந்து பேக்கு தூக்கின்னு ஓடுன்ற மாதிரி.
இல்லண்ணா, ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாரு. 10,00,000 எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
ஆ
ஆமாண்ணா. 10,00,000 எடுத்துட்டு வந்தா நீங்க என்ன இந்நேரம் கெத்தா கார்ல வந்து இறங்கலாம்.
நீங்கள் வேற
அண்ணா உண்மையிலுமே என் மனசார சொல்றேண்ணா, நீங்க ரொம்ப ஒரு கஷ்டவாளிண்ணே. என்ன நான் நேரா பார்த்தேன்.
10 லட்சத்துக்கு எங்கே போறீங்க? 10 ரூபாய் எங்காவது எடுத்துட்டு முன்னாடி சட்டை பிடிச்சிருவாங்க. நீங்கள் வேற.
<laughs>
சரி, மழை வருது, உள்ள போயிடலாமா?
ஆமாண்ணா. இங்க வந்து இப்படி இந்த பக்கம் வந்துருங்க.
ஆ அப்படியே மழை பெஞ்சுன்னு இருக்குது.
மழை மழை பேஞ்சிட்டு இருக்கு.
அப்படி இங்கே போயிடுமா?
ம்.
இல்லை கட் பண்ணி போட்டுக்கலாமா?
இல்ல, இல்ல. அப்படியே போயிடலாம்.
இது தொங்குது. ஆ அப்படியே வச்சுரு, அப்படியே ஒன்றும் பண்ண வராங்க. ஒன்றும் ஒன்றும்
மழை வந்துடுச்சுண்ணா.
ஆமாம், மழை வந்துச்சு, அதனால உள்ள வந்துட்டோம். லைவ் போயிட்டு இருக்கா?
கொஞ்சம் முன்னாடி வேணாம். ஆ ஓகேண்ணா.
ஆ நட்டுன்னு இருக்க மாதிரி இருக்கு, நட்டுன்னு இருக்க மாதிரி இருக்கு.
ஆமா, ஆமாண்ணா. அது கரெக்டா போயிட்டு தானே இருக்கு.
ஆ சரி, ஓகே.
கொஞ்சம் பின்னாடி போண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஆ
இன்னைக்கு இந்த வீடியோ வந்து தொடர்ந்து போறதுக்கான காரணம், மக்கள் தப்பா உங்கள நெனச்சிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம், கண்டிப்பாக இல்லைங்களா?
அதனால தான் நீங்க சொல்ல வந்திருக்கீங்கண்ணா.
மூஞ்சி மூஞ்சி எனக்கு தெரியல, பவர் அதிகமாக இருக்குது.
அங்கேயே போயிடலாமாண்ணா? மழை வரல.
மழை விட்டுடுச்சா?
இல்லண்ணா. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருக்கலாம்.
படபடன்னு விடு. ஆ பவர் பேங்க் ஒன்று. ஆ கை
இல்லண்ணா. மழை வருதுண்ணா.
வருது, உள்ளே வந்துடலாம். இல்லை நீங்கள் மழை வருதுன்னு வந்துடலாம்.
இங்கே உட்காந்துண்ணா. இப்படி உட்காந்துண்ணா. இங்கே இந்த இப்படி உட்காந்து.
எங்க
ம்.
ஆ ஆ ஆ ரைட் ஓகே. நீ மழை இருப்பியா அப்புறம்?
வீட்டு பாரு.
போதா?
ஓகேண்ணா. இன்னைக்கு ஒரு நிறைய உன்னுடைய சப்ஸ்கிரைப்லாம் வரட்டுண்ணே.
வரட்டும் வரட்டும்.
வந்து பார்க்கட்டும். என்ன சொல்கிறீங்க கேட்போம்.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ நாளைக்கு நம்ம
ம்
எங்கே போகிறோன்னா,
ஆ
வேப்பூர் போகிறோண்ணே.
வேப்பூர்.
நாளைக்கு சமையல்.
ஆமாம்.
வேப்பூர் போயிட்டு மறுநாள் புதுக்கோட்டை மாவட்டம் போகிறோம்.
ஆ ஆமாம், கண்டிப்பாக.
அதுக்கு மறுநாள் திருச்சி மாவட்டம் போகிறோம்.
ஆமாம்,
அதுக்கு மறுநாள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் போகிறோம்.
கண்டிப்பாக.
அதுக்கு மறுநாள் விழுப்புரம் மாவட்டம் போகிறோம்.
ரவுண்டிங்ல இருக்கிறோம்.
ரவுண்டிங் அதுண்ணே நமக்கு வேலை கொடுக்குறோங்க. நான் உண்மையாக நான் இது வரைக்கும் வீடியோ போட்டு என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இல்லை என்னை வந்து ஃபாலோ பண்ணுங்க, எனக்கு வேலை கொடுங்க நான் கேட்கலண்ணே.
ம் ம் இல்லை இல்லை இப்போ.
வளர்ந்து வரும் மாஸ்டர் என் வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டு, உங்களை பார்த்து நான் கற்றுக்கிட்டு நல்லா இருக்கேன்.
ஆ. ம். ம்.
எங்கள் வீட்டு நிகழ்ச்சியை நீங்கள் செய்யுங்க.
ஆ. ஆ.
இப்போ வர வேலை ஃபுல்லாக தானே நம்ம ஒரு ஒரு மாஸ்டருடைய வீட்டு வேலையை தான் நம்ம செய்ய போகிறோம்.
அதே தான் வருது. கண்டிப்பாக செய்ய போகிறோம்.
மக்கள் இன்னும் மக்கள்கிட்ட வேலை கொடுத்தா செய்யலாமாண்ணே?
கண்டிப்பாக செய்யலாம்.
சரிண்ணே.
மக்களாகிய உங்களுடைய நிகழ்ச்சிகளுக்கு எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் எங்ககிட்ட கொடுங்க, தரமாக செஞ்சு தரோம் கண்டிப்பாக.
நம்ம எல்லாமே நம்ம நம்ம பிரியாணி மாஸ்டர்ன்றது வீடியோ கொலாபரேஷனாக போடக்கூடாதுன்னு தானே சொல்கிறோம்.
ம். கண்டிப்பாக.
மற்றபடி நம்மக்கிட்ட வத்த குழம்பு, சாம்பார், ரசம், டிஃபனு பயங்கரமாக செய்வோண்ணே.
எல்லாமே உண்டு, அனைத்தும் செய்வோம்.
நம்ம நீங்கள் உங்கள் அது
வத்த குழம்புலாம் நீங்களாம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மெய் மறந்து போவீங்க, அசந்துருவீங்க.
அதை விட இன்னைக்கு கன்னியாகுமரியிலேருந்து ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணாருண்ணே.
அப்படிதான் இருக்கும். ஆ.
எங்கள் வீட்டு நிகழ்ச்சி நீங்கள் செய்யுங்க, ஆனால் கண்டிப்பாக நண்டு சேகர் அண்ணன் வரணும்னு சொன்னாருண்ணே.
ம். கண்டிப்பாக வருவோம்.
அதான் சொன்னேன், இனிமேல் அவர் வராமல் எந்த வேலையும் செய்ய மாட்டோம், வாங்க மாட்டோம், வருவான்னு சொல்லியிருக்கேண்ணே.
<laughs> ஆ. கண்டிப்பாக. ஆ.
சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே. ஆ.
நம்ம அப்படி வேலை கொடுத்தா 11ஆம் மாதம்
நிகழ்ச்சிகளுக்கு வேலை கொடுங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து செய்கிறோம்.
11ஆம் மாதம் கன்னியாகுமரிக்கு போயிட்டு அப்படியே சூரியன் உதிக்கிறப்ப நீங்களும் உதிச்சு அதோட தமிழ்நாட்டில் ஒரு ஆள் ஆயிடுங்கண்ணே.
ஆ. கண்டிப்பாக பார்ப்போம்.
சரியாண்ணே?
ஓகே.
ஒருத்தர் TN 39ன்னு சொல்லி, சேகரண்ணா என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை தவறாக நினைத்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். <laughs>
அந்த மாதிரி சில பேருக்கு சொல்ல தானே இப்போ இந்த வீடியோ போட நீங்கள் வந்திருக்கீங்க.
சாரி, நான் அதுதான் இப்போ நீங்கள் உணர்ந்துட்டீங்க சேகர் நல்ல ஒன்று.
ஆமாண்ணா. சில
அந்த மாதிரி நிறையா பேருக்கு உண்மை என்னன்னு தெரியாது. ஏன்னா நானும் இது வெளியே சொல்லலை. அதனால் என் பேரில் கொஞ்சம் வந்து நிறையா மன கஷ்டம் உண்டு நம்ம ரசிகர்களுக்கு. நடந்தது இதுதான் உண்மை, வேறு ஒன்றும் கிடையாது. நானும் பாண்டி அடிச்சிக்கல. ஒரு ஒரு கம்பெனி வேலைக்கு போகிறாங்க, மாதத்தில் 100 ரூபா, வருஷத்தில் ஒரு 100 ரூபா ஏற்றி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி இல்லை. நாம் இத்தனை வருஷமாக வேலை பார்த்தோம், அந்த 1000 ரூபா காசு தவிர நம்ம எதுவும் கண்ணில் பார்க்கல. சரிங்களா? இதனால கொஞ்சம் கஷ்டம். நம்ம இது எப்படியே இருந்தாக்கா நமக்குன்னு பசங்க இருக்குது, ஒரு வீட்டை கட்டணும் அப்படின்றதுனால தான் நான் வந்து அதை விட்டு வெளியில் வந்துட்டேன். மற்றபடி எதுவும் இல்லை.
சரி, ஓகேண்ணா. நம்ம இன்னைக்கு வீடியோவை முடிச்சிடலாம்.
ஆமாம், சாரி, நாங்கள் வந்து மீண்டும் வந்து லைவ் வீடியோ போடுறோம்.
முடிச்சிட்டு
இன்றைக்கி மழை வந்து கொஞ்சம் அதிகமாக வருது, அதனால் இதோட முடிச்சுக்கிறோம். மீண்டும் வந்து ஃப்ரீயாக இருக்குள்ள நாங்கள் லைவ் வீடியோ போடுறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கு நம்ம செய்யலாமாண்ணா?
கண்டிப்பாக. பாருங்கள் எப்படி வருது பாருங்க மழை.